என் தங்கப்பிள்ளையே, நீ இருக்கும் இடத்திலிருந்து இந்த திசையில் இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் நாளை உனக்கான உதவியோடு உன்னை தேடி வருகிறார்கள். இவர்கள் யார், இவர்கள் எப்படிப்பட்ட உதவியை உனக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்பதனை எல்லாம் உன் அம்மா உனக்கு சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லிவிட வேண்டிய கடமை என்னுடையது. எல்லா நேரங்களிலும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனால் அது என்ன, அது உண்மையில் உனக்கு தேவையா, இது உன் வாழ்க்கைக்கானது தானா என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்துதான் நான் எதையுமே உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டியது உண்டு. இத்தனை நாளும் என் பிள்ளை நாம் யோசித்த பல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உனக்காக நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ என்னவென்று தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் உன்னை தொடரும் இந்த காலங்களில் உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கிறேனோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ சூழ்நிலைகளும் எவ்வளவோ பிரச்சனைகளும் எவ்வளவோ வேதனைகளும் என் பிள்ளை கடந்த வாழ்க்கை இது. உன்னை நான் அறிவேன், உன்னுடைய சூழ்நிலைகளை நான் புரிவேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் நீ என்னவெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனையும் நான் உணர்வேன். உன்னை மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் உன் தாயல்லவா? நான் உன்னை என்னவென்று உணராமல் இருந்து விடுவேனா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் தான் நானும் நின்று விடுவேனா? எல்லா நிலையிலும் எல்லா நேரத்திலும் நான் இருக்கும் இந்த பொழுது உனக்கு மாற்றங்களை கொடுக்கும் பொழுது, உனக்கான மகிழ்ச்சியை தருகின்ற பொழுது, நடக்கும் நல்லது என்னவென்று நாம் உணரும் காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் நடக்கிறதா என்று உனக்கு தெரியாது. உண்மையில் நம்மை தேடி ஒருவர் வருகிறாரா, உண்மையில் நம்மை தொடர்ந்து ஒரு விஷயம் நடக்கிறதா என்பது எல்லாமுமே சட்டென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த தாயால் அதை உனக்கு தெளிவுபடுத்த முடியும். இந்த தாயால் இதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்ல முடியும். எனக்கு தெரிந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
என் பிள்ளைக்கு இந்த விஷயம் தெரிந்திருந்தால் நிச்சயமாக அதை நினைத்து நீ சந்தோஷப்படுவாய் எனும் பொழுது அதை நான் உனக்கு சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? அதை நான் உனக்கு புரிய வைக்காமல் தான் சென்றுவிட முடியுமா? வாழ்க்கை கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக நீ பயன்படுத்த தெரிந்த பிள்ளை அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நேரங்களை எல்லாம் உன்னுடையதாக தெளிவாக மாற்றத் தெரிந்த பிள்ளை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உன்னை எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் காயம்பட நான் அனுமதிக்கவே மாட்டேன். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று சொல்லாமல் நான் எங்கும் செல்லவும் மாட்டேன். இதுவரையிலும் நீ சந்தித்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை எல்லாம் சற்று நீ சிந்தித்து பார்த்தால் உனக்கே சில விஷயங்கள் புரியும். நம்முடைய வாழ்க்கை பயணம் எப்படிப்பட்டது, நாம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பது எல்லாம் என் பிள்ளைக்கு நிச்சயமாகவே தெரிய வந்துவிடும். சுற்றி இருந்து நம்மை சோதனைகளினால் வேதனைப்படுத்திய இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து இனிமேல் கலங்க வேண்டாம். உனக்காக நான் இருக்கும் பொழுது எந்த இடத்திலுமே என் பிள்ளை எதையுமே யோசித்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவுபட உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் என் பிள்ளை உன் வாழ்க்கையை தெளிவாக நீ மீட்டெடுக்க வேண்டும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி என் பிள்ளை பயந்ததும், இனிமேல் நமக்கு எதுவுமே நடக்காமல் போய்விடுமோ என்று சொல்லி என் பிள்ளை பதறியதும் போதும். அம்மா, நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற வாக்குறுதியை இத்தனை ஆணித்தரமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை இனிமேல் எந்த இடத்திலுமே நீ பதறக்கூடாது. எந்த காலகட்டத்தையும் நீ விட்டு ஒதுங்கக்கூடாது. இது உன்னுடைய வாழ்க்கை. இது உனக்கு மட்டுமே சொந்தமான வாழ்க்கை. உனக்கு மட்டுமே தெளிவை கொடுக்கக்கூடிய அன்பான வாழ்க்கை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை எதையோ நினைத்து எதை எதையோ யோசித்து இனியும் நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். சுற்றி இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான மாற்றங்களை உனக்கு கொடுத்து உதவும் அல்லவா? உனக்கான திருப்பங்களை உன் கைகளில் தந்து உன்னை வாழ வைக்கும் அல்லவா? எந்த நேரம் என்ன நடக்குமோ என்று நாம் பதறிக்கொண்டிருப்பதை விட இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சரியாக நம்முடையதாக உணரும் பொழுது இந்த இடத்தில் உன் வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறுவதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
இன்றோடு உனக்கு உன்னை தேடி வந்த எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான மிகப்பெரிய ஆச்சரியங்களும் நாளைய விடியலில் நடக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பேருமே உன் வீட்டிலிருந்து எந்த திசையில் இருக்கிறார்கள் என்பதனை நீதான் எனக்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் அவர்களின் பெயரை உனக்கு சொல்லிவிடுவேன். அவர்கள் யார் என்பதனை நான் உனக்கு சொல்லிவிடுவேன். அவர்கள் எந்த திசையிலிருந்து உன்னை பார்க்கிறார்கள், எந்த திசையிலிருந்து உன்னை தேடி வருகிறார்கள் என்பதனை நீ நினைத்தால் உடனடியாக எனக்கு சொல்லிவிடலாம் அல்லவா? அதனால் தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ பதறாதே. உன்னுடைய வாழ்க்கை இது. உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற சந்தோஷம் இது. நீ நினைத்தால் இங்கு எல்லாமும் மாறிவிடும் அல்லவா? நீ யோசித்தால் அத்தனையிலும் இங்கு மாற்றங்கள் உன்னை தேடி வந்துவிடும் அல்லவா? எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் உணர்ந்து எந்த தருணங்களிலும் உனக்காக நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதை எதையோ எதிர்பார்த்து என் பிள்ளை எப்பொழுதும் ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து விட்டோமே என்று நினைத்து நீ பதறுகிறாய் அல்லவா? ஆனால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. எல்லாவற்றிற்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு விஷயம் உண்டு. அதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். அந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். இனிமேலும் உனக்கு என்ன நடக்கும் என்ற ஒரு பதற்றம் இல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். தெளிவான எண்ணங்கள் தான் தெளிவான சிந்தனைகளை உருவாக்கும் அல்லவா? அதுபோலத்தானே உன் தாயானவள் நானும் உன் தெளிவை காண மீண்டும் மீண்டும் ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் இருக்கின்ற அதிசயங்களை காண நான் மீண்டும் மீண்டும் துடித்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இனிமேல் எண்ணி பதற்றப்பட வேண்டிய விஷயமே அல்ல. இதுவெல்லாம் நாம் நினைத்து நினைத்து கலங்க வேண்டிய விஷயமும் அல்ல. எல்லாமும் ஏதோ ஒரு காரணத்தினால் நடக்கிறது. எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தை அடிப்படையாக கொண்டு நடக்கிறது. உனக்கு ஒரு இக்கட்டான நிலை வரும் பொழுது தெய்வம் உன்னை தேடி வருகின்றது. உனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது அந்த இடத்தில் தெய்வம் வந்து உனக்காக நிற்கின்றது.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறும் என்பதனையும் நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும். தெளிவாக எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் இனி உனக்கான ஆச்சரியங்களை நிச்சயமாக நான் உனக்கு சொல்லித்தர வேண்டும் அல்லவா? இந்த தெய்வம் உனக்கு எதை நடத்துகிறதோ, இந்த தெய்வம் உனக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறதோ, இவை அத்தனையையும் நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும். காலம் கடந்து சில விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அந்த விஷயம் உனக்கு நிறைவான புரிதலை கொடுத்து நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணங்களும் இந்த நேரங்களும் இனி உனக்குள் இருந்து உன்னை ஆட்டுவிக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எதை எதையோ நினைத்து வருந்தினாய். ஆனால் நாளைய விடியலில் உனக்கான உதவி கொண்டு வரக்கூடியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை நிலைநாட்ட வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது என் பிள்ளை நீ இதையெல்லாம் நினைத்து நீ கலங்கலாமா? இதையெல்லாம் யோசித்து நீ வருந்தலாமா? எல்லாமுமே ஏதோ ஒன்றை உனக்கு சொல்லி சொல்லி தந்து கொண்டிருக்கிறதல்லவா? எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒன்றை உனக்கு மேலும் மேலும் புரிய வைத்து கொண்டிருக்கிறதல்லவா? இனி இவர்களின் உதவி ஒன்று போதும், உனக்கு நிச்சயமான நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, எதிர்பாராத நேரத்தில்தான் சில விஷயங்கள் எதிர்பார்த்த பல தருணங்களை நமக்கு கொடுக்கும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான பல தருணங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு வெற்றியை குவிக்க தயாராக இருக்கின்றது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று இனிமேலும் என் குழந்தை நீ கலங்காதே. இனி உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இந்த ஆணும் பெண்ணும் வேறு யாரும் கிடையாது, உன்னுடைய குலதெய்வங்கள் தான். பல நாட்களுக்கு பிறகு உன்னை தேடி வர அவர்கள் நினைத்த பொழுது நாள் கிழமையெல்லாம் பார்க்க நினைக்கவில்லை. நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். என் குழந்தையே, இது குலதெய்வம் என்று நாம் வெட்ட வெளிச்சமாக சொல்லிவிடவும் முடியாது. நீ எந்த தெய்வத்தை வழிபடுகிறாயோ, அதாவது நீ இரண்டு தெய்வங்களை வழிபடுகிறாய், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், இரண்டு பேரும் ஒரே சன்னதியில் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி எந்த தெய்வம் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். ஒரே சன்னதியில் இருக்கக்கூடிய இந்த தெய்வங்கள், அதாவது உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலிலேயே மூத்தார் அம்மனும் ஞானமூர்த்தீஸ்வரரும் இருக்கலாம். குலசை முத்தார் அம்மனை நீ வழிபடலாம். இப்படி சில இடங்களில் எல்லாம் தில்லை மாகாளி அம்மனும் ஞானமூர்த்தீஸ்வரரும் இருப்பார்கள். அதாவது அவர்கள் அண்ணன் தங்கையாக அந்த இடத்தில் அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருப்பார்கள். இப்படி ஏதோ இரண்டு தெய்வங்கள், அண்ணன் தங்கையோ அல்லது துணையோ என்று இரண்டு தெய்வங்கள் நிச்சயமாக அந்த இடத்தில் இருக்கும் பொழுது இவர்கள்தான் உனக்கான உதவி கொண்டு நாளை வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமையின் விடியலில் இவர்கள் உன் வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நடத்துவதற்கு நிச்சயமான காரணம் இருக்கின்றது. நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைக்கின்ற பல விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பண தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். வியாழக்கிழமை என்பது குபேர பகவானுக்கு உகந்த நாள். அப்படியானால் உன்னுடைய வீட்டிற்குள் இவர்கள் வந்து நிற்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக நடந்துவிடும். குபேர பகவானிடத்தில் உனக்காக இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் மேலும் பல ஆச்சரியங்களை உனக்கு கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதான் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மனதில் நீதான் அதிக குழப்பத்தை தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு நடப்பது எல்லாமும் என்னவென்று புரியாமல் நீ அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? இனிமேலும் இதையெல்லாம் யோசித்து நீ கலங்காதே. அம்மா சொல்வது போல நாளை குபேர பகவானினுடைய அருள் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நீ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கின்ற சன்னதியிலிருந்து தெய்வத்தை வணங்குகிறாய். அந்த தெய்வமும் உன் வீட்டை தேடி வருகிறது. அப்படியானால் இந்த தெய்வம் எந்த திசையில் இருக்கிறது என்று நீதானே கண்டுபிடிக்க வேண்டும். இவர்கள் உனக்கு எங்கிருந்து அருள்பாலிக்கிறார்கள், எங்கிருந்து உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு அவர்கள் சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கிறார்கள் என்பதனை நீதான் தெரியப்படுத்த வேண்டும்.
நல்லது நடக்கட்டும். உனக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நடக்க தொடங்கட்டும். சந்தோஷம் என்பது உனக்கு எப்பொழுதும் நிலையானதாக கிடைக்கட்டும். என் பிள்ளை, நீ மகிழ்ச்சியோடு இரு. நான் இருக்கும் வரை எதற்குமே என் குழந்தை நீ பதறாதே. நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்காதே. சந்தோஷம் உனக்கு தொடர வேண்டிய நேரம். இனி என்னாலும் இந்த வாழ்க்கை நீ வேண்டுவதை உனக்கு கொடுக்கும் நேரம். வராகி நானும் உன் வாழ்க்கைக்கு நிலையாக இருக்க வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ நிச்சயமாக என்னை விட்டு விலகிச் செல்ல எண்ணி விடாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ விரைவாகவே என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்வாய். வாழ்க்கையை என்னவென்றும் என் பிள்ளை புரிந்து கொள்வாய். நாளைய விடியல் உன் வீட்டில் தெய்வத்தின் ஆட்சி நிச்சயமாக இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.